Gopal,
Madam.
Inspector Saravana Perumal last week யார் யார்கிட்ட எல்லாம் பேசியிருக்காருன்னு மூர்த்தி கிட்ட கால் லிஸ்ட் கேட்டிருந்தேன்.
Okay madam.
ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி ரெடி ஆயிடுச்சான்னு கேளுங்க.
ஓகே மேடம், இதோ கேட்குறேன் மேடம்.
ம்,
என்னாச்சு மேடம்?
நான் அவனை எங்கேயோ பார்த்திருக்கேன். எங்க பார்த்திருக்கேன்னு தான் தெரியல.
உங்களையும் யோசிக்க வச்சிட்டானே மேடம். யார் மேடம் அது?
எங்கேயோ பார்த்திருக்கேனே, அவன் பார்வையே சரியில்லை. ஏய் நில்லு,
ஏய் மேடம் சொல்றாங்கல்ல, நில்றா.
கூப்பிடுறது காதுல விழல, நில்லுன்னு சொல்றேன்ல.
ஏய் ஓடுங்கடா, சீக்கிரம் ஓடுங்க.
கோபால் புடிங்க.
ஆ,
கோபால், கோபால் நீங்க வாங்க. பைக்ல வெப்பன்ஸ் இருக்கான்னு பாருங்க. அவனுங்க தப்பான ஆளுங்க. அவங்க பிஹேவியரை பார்த்தா அக்யூஸ்டுங்க மாதிரி தெரியுது. அவங்கள ஒருத்தனை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன், ஆனா சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. பார்த்த உடனே சுதாரிச்சு அவங்கள புடிச்சிருக்கணும்.
பைக்ல வெப்பன்ஸ் எதுவும் இல்லை மேடம், உஷாரா தான் இருந்திருக்கானுங்க.
சரி, இமீடியட்டா இந்த பைக் நம்பர்ஸ் எல்லாம் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வைங்க.
சரிங்க மேடம்.
பைக் ஓனர்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க.
Okay madam.
யாரா இருந்தாலும் சரி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
Okay madam.
ச்சே, மிஸ் பண்ணிட்டேனே, கையில கிடைச்சும் விட்டுட்டேன். ஷிட்.
என்னாச்சு மேடம்?
கோபால், என்னோட சந்தேகம் கரெக்ட் தான். இப்போ தப்பிச்சு போனது வேற யாரும் கிடையாது, கோவில் கேஸ்ல முக்கிய அக்யூஸ்டா இருக்கிற சாண்டி தான்.
நம்ம மிஸ் பண்ணது சாண்டியவா?
நமக்கு தான் அவனை யாருன்னு தெரியல, ஆனா அவனுக்கு நம்மள தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவன் ஹெல்மெட்டை கழட்டாம அப்படி பிஹேவ் பண்ணிருக்கான். சரியான நேரத்துல தப்பிச்சும் போயிட்டான். கையில கிடைச்சும் இப்படி அவனை மிஸ் பண்ணிட்டோம். அவனை புடிச்சிருந்தா கோவில் கேஸ், ஐயர் சூசைட் கேஸ், இப்படி எல்லாத்துக்கும் நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். இது எல்லாத்துக்கு பின்னாடியும் யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆனா அவன் தப்பிச்சு போயிட்டானே மேடம். இப்போ என்ன பண்றது மேடம்?
இல்ல, நம்மளால அவனை பிடிக்க முடியும். நம்ம புடிச்சே ஆகணும். கண்டிப்பா அவங்க ரொம்ப தூரம் எல்லாம் போயிருக்க முடியாது. நம்ம கிளம்பலாம். வண்டி எடுங்க, வாங்க Fast.
Okay madam.